வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியில MLF History என்ற இந்த சேனலின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான விஷயத்தை பதிவேற்றி இருக்கிறேன். இந்த இயற்கையில் இருக்கிற பெரிய பெரிய விஷயங்கள் நாங்கள் பார்த்து ரசிப்போம், அது கண்ணில் டக்குண்டு படும். பட் இந்த சின்ன சின்ன விஷயங்கள், அழகான விஷயங்கள் எங்கட கண்ணிலிருந்து மிஸ் பண்ணிடும். அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த பூக்கள். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. ஒரு புல்வெளியில நான் பார்த்த விஷயம். இதை பார்க்கல நல்ல ரம்மியமா இருந்தது. இந்த அவ்வளவு நிறைய பூத்து போயிருந்தது. கிட்ட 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 நிறைய மலர்கள் இருந்தது. புல்வெளி, அந்த புல்வெளியில அழகான ஊதா கலர்ல எல்லா இடமும் பறந்து பூத்து போயிருந்த இந்த பூக்களை பார்க்க மிகவும் ரம்மியமா இருந்தது. மனசுக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது. ஒரு மாலை நேரத்தில் மழையும் தூறி கொண்டிருக்கல இந்த வீடியோ நான் கேப்சர் பண்ணி நான் பார்க்க அழகா இருந்ததால இயற்கை இந்த விஷயங்களை நான் இந்த காணொலிகளில் இந்த சேனல்ல அப்லோட் பண்ணி கொண்டு வரதால அதை நான் உங்களுக்கும் காட்டுவோம்னு சொல்லி பதிவேற்றி இருக்கிறேன். ஒரு சின்ன வீடியோ தான். பாருங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இயற்கை நாங்கள் ரசிக்கக்குள்ள இந்த சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கக்குள்ள நிறைய விஷயங்கள் எங்களோட உடம்புல ஏற்படும். அதுல ஒன்றுதான் எங்களுக்கு இருக்கிற மன அழுத்தம் குறையும். ஓடி ஓடி உழைக்கிற இந்த உலகத்தில், அதாவது ஒரு இயந்திரம் போல செயற்பட்டு கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் இப்ப இப்படியான விஷயங்களை ரசிக்கிறதுக்கு யாருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்ல. ஏனென்றா பணம், காசு, வேலை என்று சொல்லி எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படியான விஷயங்களை ரசிக்கிறதுக்கு எந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதால் எங்களுக்கு மன அழுத்தம், எப்ப பார்த்தாலும் என்ன விஷயத்துக்கும் கோபம் ஏற்படுறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை தவிர்த்து கொள்றதுக்கு, அதிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த இயற்கையான விஷயங்களை ரசிக்கிறது மிகவும் பொருத்தமாக இருக்கும். அந்த சந்தர்ப்பம் எல்லாருக்கும் கிடைக்காது என்ற அடிப்படையில் தான் நான் இந்த காட்சிகளை ரசிக்கும் போது அதை உங்களுக்கும் காட்சிப்படுத்துவோம்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்த்து ரசிங்க. காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. MLF History என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னா நான் பதிவுன்ற எல்லா காணொலிகளோட நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். அதனூடாக நீங்கள் என்னுடைய இந்த இயற்கை சம்பந்தமான காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு கிடைக்கிற ஆதரவுன்றது மிக குறைவு. சோசியல் மீடியாஸில் நாங்கள் ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸையும் அதிகமான நண்பர்களையும் வச்சிருப்போம். பட் இந்த ஆதரவுன்றது எங்களுக்கு சப்ஸ்கிரைப்ஸோ அல்லது வியூஸோ கிடைக்கிறது மிக குறைவாகத்தான் இருக்கும். அது யாருடைய குறை என்று எனக்கு தெரியல. ஆகவே உங்களுடைய ஆதரவை கேட்டு இந்த காணொலியில இத்துடன் முடிச்சுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.